தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 4 கேள்விகளும் பதில்களும். தெசலோனிக்கேயர் இன்னின்ன பிரகாரமாய் நடக்க கூறியவர் யார்? பவுல். தெசலோனிக்கேயர் யாருக்கு பிரியமாயிருக்க வேண்டும் என்று பவுல் கூறினார்? தேவனுக்கு. அதிகம் அதிகமாய் தேற வேண்டியவர்கள் யார்? தெசலோனிக்கேயர். பவுல் தெசலோனிக்கேயரை யாருக்குள் வேண்டிக் கொண்டு புத்தி சொன்னார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள். பவுல் யார் மூலமாய் தெசலோனிக்கேயருக்கு கட்டளை கொடுத்தார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். நீங்கள் டேஷ் வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது. நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது யாருடைய சித்தமாயிருக்கிறது? தேவனுடைய. எதற்கு விலகி இருக்க வேண்டும்? வேசி மார்க்கத்திற்கு. தேவனை அறியாதவர்கள் யார்? அஞ்ஞானிகள். நாம் எதற்கு உட்படக்கூடாது? மோக இச்சைக்கு. எதை பரிசுத்தமாக ஆண்டு கொள்ள வேண்டும்? தன் தன் சரீர பாண்டத்தை. எதை கவனமாய் ஆண்டு கொள்ள வேண்டும்? தன் தன் சரீர பாண்டத்தை. எந்த விஷயத்தில் ஒருவனும் மீறக்கூடாது? தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாக ஆண்டு கொள்ள விஷயத்தில். ஒருவனும் யாரை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும்? தன் சகோதரனை. நீதியை சரி கட்டுகிறவராயிருக்கிறவர் யார்? கர்த்தர். தேவன் நம்மை எதற்கு அழைக்கவில்லை? அசுத்தத்திற்கு. தேவன் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார்? பரிசுத்தத்திற்கு. அசட்டை பண்ணுகிறவன் யாரை அசட்டை பண்ணுகிறதில்லை? மனுஷரை. அசட்டை பண்ணுகிறவன் யாரை அசட்டை பண்ணுகிறான்? தேவனை. பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளினவர் யார்? தேவன். எதை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டியதில்லை என்று பவுல் கூறினார்? சகோதர சிநேகம்.
ஒருவரிலொருவர் எப்படி இருக்க வேண்டும்? அன்பாய் இருக்க வேண்டும். ஒருவரிலொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று யாரால் போதிக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனால். தெசலோனிக்கேயர் எந்த நாடெங்கும் உள்ள சகோதரரிடம் அன்பாய் இருந்தார்கள்? மக்கெதோனியா. தெசலோனிக்கேயர் எதிலே இன்னும் பெருக வேண்டும்? அன்பிலே. புறம்பே இருக்கிறவர்களை பற்றி எப்படி நடக்க வேண்டும்? யோக்கியமாய். எவர்களுக்கு ஒன்றிலும் குறைவில்லாதிருக்க வேண்டும்? தெசலோனிக்கேயருக்கு. எது உள்ளவர்களாயிருக்கும்படி நாட வேண்டும்? அமைதல். தெசலோனிக்கேயர் எதை பார்க்க வேண்டும்? சொந்த அலுவல்களை. உங்கள் சொந்த கைகளினாலே டேஷ் செய்ய வேண்டும். வேலை செய்ய வேண்டும். நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் துக்கிப்பவர்கள் யார்? நம்பிக்கையற்றவர்கள். நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் துக்கித்து அறிவில்லாதிருப்பவர்கள் யார்? நம்பிக்கை அற்றவர்கள். எவர்களின் நிமித்தம் நாம் துக்கித்து அறிவில்லாதிருக்க கூடாது? நித்திரை அடைந்தவர்கள். யார் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோம்? இயேசுவானவர். தேவன் எவர்களை இயேசுவோடு கூட கொண்டு வருவார்? கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களை. பவுல், சில்வான், தீமோத்தேயு யாருடைய வார்த்தையை முன்னிட்டு பேசினார்கள்? கர்த்தருடைய வார்த்தையை. கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் எவர்களுக்கு முந்திக் கொள்ளுவதில்லை? நித்திரை அடைந்தவர்களுக்கு. ஆரவாரத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருபவர் யார்? கர்த்தர். கர்த்தர் யாருடைய சத்தத்தோடு வானத்திலிருந்து வருவார்? பிரதான தூதன். தேவ எக்காளத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருபவர் யார்? கர்த்தர். கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கி வரும்போது முதலாவது எழுந்திருப்பவர்கள் யார்? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள். உயிரோடு இருக்கும் நாம் யாருக்கு எதிர்கொண்டு போவோம்? கர்த்தருக்கு.
உயிரோடு இருக்கும் நாம் எதின் மேல் எடுத்துக்கொள்ளப்படுவோம்? மேகங்கள் மேல். உயிரோடு இருக்கும் நாம் எங்கே எடுத்துக்கொள்ளப்படுவோம்? ஆகாயத்தில். உயிரோடு இருக்கும் நாம் யாருடனே கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம்? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள். உயிரோடு இருக்கும் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு யாருடனே கூட இருப்போம்? கர்த்தருடனே கூட. இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் டேஷ் தேற்றுங்கள். ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.